இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். நாம் செய்யும் செயல்களுக்கு உரிய விளைவுகளையும் பாவத்தை தேர்ந்தெடுக்கும் போது ஏற்படும் ஆபத்தையும் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் இன்று இந்த இறைவார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். காயனின் செயல்களை ஆண்டவர் கண்டிக்கின்றார். காரணம், ஆபேலின் காணிக்கையை மட்டும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதால். அதன் காரணமும் நமக்கு தெரியும். காயனின் உள்ளத்தில் ஏற்பட்ட கோபமே ஆபேலை கொலை செய்வதற்கு காரணமாயிருந்தது. சொந்த சகோதரனையே கொலை செய்யும் அளவுக்கு பாவம் காயினை ஆட்கொண்டிருந்தது. இன்று எங்களிலும் பலர் இப்படியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை விட யாரெல்லாம் சிறப்பாக வாழ்கிறார்களோ அவங்களை குறித்து எரிச்சல் பொறாமை கொள்கிறது. அவர்களுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் குழப்ப தேவையில்லாத காரியங்களை செய்வது. இப்படியாகத்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களையெல்லாம் ஆண்டவர் கண்டிக்கின்றார். ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட நாம், அவரின் உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட நாம் ஏன் அவருக்கு உகந்த பாத்திரமாக செயற்படுவதில்லை? ஆண்டவர் சொல்லுகிறார், நல்லது செய்தால் எங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கும் என்று. இதுவரை காலமும் நாம் காயினின் குணம் கொண்டவர்களாக வாழ்ந்திருந்தால் இன்று ஆண்டவர் கூறியது போல பாவ எண்ணங்களையெல்லாம் அகற்றி ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக தூய்மையான உள்ளத்தோடு பாவத்திற்கு இடம் கொடுக்காமல் வாழ வரம் கேட்டு ஜெபம் செய்வோம். ஆமேன்.